இருபத்தாறாம் தேதி நீங்க எலெக்ஷனுக்கு Vote போட்டுருவீங்க. ஆனா அந்த முடிவை பார்க்கறதுக்கு ஒரு TV தேவையா? அதுவும் குறைஞ்ச விலையில தேவை தானே.
முப்பத்தி ரெண்டு இன்ச் TV முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், நாற்பத்தி மூணு இன்ச் TV எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும், ஐம்பது இன்ச் TV ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், ஐம்பத்தி ஐந்து இன்ச் TV ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும், அறுபத்தி ஐந்து இன்ச் TV ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் தராங்க. நான் நினைக்கிறேன் மற்ற இடங்களோட ஒப்பிடும்போது இந்த பிரைஸ் வந்து நல்ல லோவாவே இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க.
செப்டம்பர் மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஓராம் தேதி தான் இந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு தர போறாங்க.
ரெஃப்ரிஜரேட்டரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டியும் தராங்க. டபுள் டோர் நூத்தி எண்பது லிட்டர் கெப்பாசிட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வாஷிங் மிஷினை பாத்தீங்கன்னு சொன்னா ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி தராங்க. அதுல ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறுல இருந்து ஆரம்பிக்குது. செமி அண்ட் ஃபுல் ஆட்டோ எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. இந்த பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா Batticaloa Navatkudah அப்படின்னு சொல்ற பிளேஸ்ல தான் இருக்கு. நாவட்குடாக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா காத்தாங்குடியில இருந்து வரும்போது டெக்னிக்கல் காலேஜ் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது உங்களோட ரைட் சைடுக்கு தான் இந்த ஏர்பை சிட்டி இருக்கும். அப்படி இல்லாட்டி Batticaloa சைட்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா லங்கா டைல்ஸ் அப்படியே அதை தாண்டி வரும்போது கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட லெஃப்ட் சைடுக்கு தான் இந்த ஏர்பை சிட்டி இருக்கும். ரெண்டு இடத்துலயுமே எப்படி வாரது அப்படின்னு சொல்ற வீடியோ ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு எட் பண்ணிருக்கேன். நீங்க கஷ்டப்பட்டு இடத்தை தேடி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி. அது மாத்திரம் இல்லாம buy one get one free, அதோட சேர்த்து இருபத்தி ஐந்து சதவீதத்துல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. அது என்னென்ன ஐட்டம் அப்படின்றத இந்த வீடியோல காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
கிட்ஸுக்குரிய டாய்ஸ் ஐட்டம் இருக்குது. ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ. உதாரணத்துக்கு இந்த ஐட்டத்தை எடுக்கிறீங்கன்னா இதில் இதே ஐட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ. அப்படி இந்த ஐட்டத்தில் ஐட்டம் இல்லாட்டி உங்களுக்கு ஐம்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் தருவாங்க. இது கிட்ஸுக்குரிய ஐட்டம் மட்டும். இவ்வளோ டிசைன், இவ்வளோ கலெக்ஷன்ஸ், இவ்வளோ கிட்ஸுக்குரிய டாய்ஸ் ஐட்டம் அவங்கள்ட்ட இருக்குது.
இது மாத்திரம் இல்லாம ஏபிஎல் பல்ப் ஐட்டம் இருக்கு. இது பாத்தீங்கன்னு சொன்னா டூ இயர் வாரண்டியோட தராங்க. ஏழு வோல்ட்ல இருந்து இருபது வோல்ட் வரைக்கும் இருக்கு. இது வந்து buy one get one offer உங்களுக்கு தந்திருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம நீங்க ஒரு வீடை கட்டுறீங்க அப்படின்னு சொன்னா வீடு கட்டினதுக்கு பிறகு வீட்டுக்கு தேவையான சகல விதமான ஐட்டமும் நீங்க இவங்கள்ட்ட எடுத்து எடுத்துக்கொள்ளலும். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா electric item, electronic item, sofa item, furniture item, அது மாத்திரம் இல்லாம கபர்ட் ஐட்டம், இதுல எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட கட்டிலுக்கு போடக்கூடிய பெட் ஐட்டமா இருந்தா இந்த சைஸ்ல தான் நாங்க செஞ்சு தருவோம் அப்படின்னு இல்லாம நீங்க கேட்கிற சைஸ்ல அதை செஞ்சு உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி தான் ஃபர்னிச்சரா இருந்தாலும் சரி, சோஃபாவா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலயுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். என் கபர்ட் ஐட்டம் இருக்கு, double door cupboard, single door cupboard அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கு. வூட்ல இருக்கு, அலுமினியத்துல இருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலும். அது மாத்திரம் இல்லாம ஆஃபீஸ் ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம் இருக்கு. இதை கூட உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கு. இந்த வீடியோல ஃபுல்லா அடுக்கி கொண்டே போகலாம். இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நீங்க விரும்புற மாதிரி சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். ரெண்டு மற்ற இடங்களோட ஒப்பிடும்போது இவங்களோட பிரைஸும் வந்து நீங்க குறைவா எடுத்துக்கொள்ளலும்.
சில்வர் ஐட்டம் இருக்குது, எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. பீரிஸ், கோப்பை, கத்தி, கரண்டி, நிறைய ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு நார்மலா இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க.
அவன் ஐட்டம் இருக்குது. இதுவும் உங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பட்டர்ஃப்ளைட மிக்சர் கிரைண்டர் இருக்குது, தௌசண்ட் what. இது உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டி தராங்க. அதாவது வாழ்க்கையிலேயே உங்களுக்கு பழுதாயினா செஞ்சு தருவாங்க.
உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா மற்ற இடங்களோட ஒப்பிடும்போது பிரைஸ் குறைய இருக்கு. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் இந்த செப்டம்பர் பத்தொன்பது இருபது இருபத்தி ஓராம் தேதியில உங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் தர போறாங்க. இவங்கள்ட்ட வேற என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபேன் இருக்கு, ரைஸ் குக்கர் இருக்கு, அயன் பாக்ஸஸ் இருக்கு, கெட்டில்ஸ் இருக்கு, விசில் கெட்டில் விசில் இல்லாத எலக்ட்ரிக் எல்லாமே இருக்கு. பிளெண்டர்ல நார்மல் அண்ட் ஹெவி டியூட்டி இருக்கு, மிக்சர் கிரைண்டர் இருக்கு, சாண்ட்விச் மேக்கர் இருக்கு, ஓவன் இருக்கு, அண்ட் வால் கிளாக் இருக்கு, கேஸ் குக்கர் இருக்கு, நான்ஸ்டிக் பேன் இருக்கு, பிளாஸ்க் ஐட்டம் இருக்கு, அண்ட் கிளாஸ்வேர் ஐட்டத்துல டீ கப் செட் இருக்கு, and cup and saucer set இருக்கு.
மல்டி பர்பஸ் தவா தவா எல்லா ஐட்டமுமே நீங்க என்ன செய்யலாம், இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்க உங்களோட வீட்டுக்கு மட்டும் இல்ல, உங்களோட கொமர்ஷியல் யூஸுக்கும் இங்க நீங்க பொருட்கள் வாங்கலாம். அதோட சேர்த்து உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட்டும் இருக்கு. கிரெடிட் கார்டுக்கு வந்து இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் தந்திருக்காங்க. ஆறு மாதத்துல இருந்து இருபத்தி நான்கு மாதம் வரைக்கும் நீங்க அந்த இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க பேசி எடுத்துக்கொள்ள இயலும். ஒரு தரம் நீங்க டக்குன்னு போய் விசிட் பண்ணி பாருங்க. அதுலயும் முக்கியமா செப்டம்பர் பத்தொன்பது இருபது இருபத்தி ஓராம் தேதிகளில் விசிட் பண்ணீங்கன்னு சொன்னா அவங்களினுடைய டிஸ்கவுண்ட் மலையில நீங்களும் நனையலாம். அதே மாதிரி டிவி, ரெஃப்ரிஜரேட்டர், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நான் சொன்ன பிரைஸ்ல இருந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க இங்க செக் பண்ணலாம். இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னு சொன்னா டிவியில Aiwa, Unique, Samsung, L G, L M G, M X plus, Mitsu அப்படின்னு சொல்ற பிராண்ட் இருக்கு. ஃப்ரிட்ஜில் சிசில், சிங்கர், எல்ஜி, இனோவெக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கு. இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கு. ஸோ மறக்காம இந்த ஏர்பை சிட்டியை விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட பிரான்ச் பெட்டிக்லோல மட்டும் இல்ல, களுவாஞ்சிக்குடியிலையும் இருக்கு. களுவாஞ்சிக்குடி பிரான்ச்சுக்கு நீங்க Batticaloa சைட்ல இருந்து போறீங்கன்னு சொன்னா காகில்ஸ் எக்ஸ்பிரஸ்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது உங்களோட லெஃப்ட் சைடுக்கு அவங்களோட ஏர்பை சிட்டி ஷோரூம் வந்துடும். என் கல்முன் அக்கரைப்பத்து சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா களுவாஞ்சிக்குடி ஹெச்என்பி பேங்க்ல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னு போகல உங்களோட ரைட் சைடுக்கு அவங்களோட ஏர்பை சிட்டி வந்துடும். நீங்க இவங்கள்ட்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து இவங்க ரீட்டைல் மட்டும் இல்ல ஹோல்சேலும் செய்றாங்க. நீங்க ஒரு ரீசேலரா இருந்தா கூட இவங்கள்ட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணி பொருட்களை எடுத்து இன்னும் ஒருத்தருக்கு நீங்க விற்கிற வேலையை கூட செஞ்சு கொள்ளையிலும். என் மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. என் மறக்காம செப்டம்பர் பத்தொன்பது இருபது இருபத்தோராம் தேதிகளில் இவங்க சொன்ன அத்தனை ஆஃபரையுமே நீங்க என்ஜாய் பண்ணலும். ஒரு தரம் போய் இந்த ஏர்பை சிட்டியை விசிட் பண்ணி பார்த்துருங்க. மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.